உள்ளாட்சி அரசு செய்தியால் காடுகளை மறு உருவாக்கம் செய்து யானை மனித முதல்களை தடுக்க வேண்டும் யானை வலசை பாதையை வெளியிட வேண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி கோவை ஆட்சியரிடம் மனு கோவையில் உள்ள ஒன்பது யானை வலைத்தடங்களில் உள்ள அனைத்து ஆக்கிரமிப்புகள் கட்டிடங்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்றும் யானைகள் நடமாடுவதற்கு இடையூறாக இருக்கும் அனைத்து நெருக்கடியான பகுதிகளையும் சரி செய்ய வேண்டும் என கோவையில் நடந்த கனிம வள கொள்ளையால் பெரும் பள்ளங்கள் யானை வலசை பாதையில் தோண்டப்பட்டுள்ள வலசைப்பாதையில் உள்ள அனைத்து இரும்பு கம்பி வேலிகளும் அகற்றப்பட வேண்டும் அதேநேரம் மக்கள் குடியிருப்புகள் இருக்கும் பகுதிகளில் யானை வராமல் இருக்க வேலி இரும்பு கம்பி கயிறு வேலிகளை அமைக்க வேண்டும் இந்த யானை வழித்தட ஆக்கிரமிப்புகள்தான் யானை மனித மோதலுக்கு முழு காரணமாகும் என்றும் கடந்த ஆண்டுகளில் கோவையில் தொடர்ந்து நடைபெற்று வந்த கனிம குள்ளையும் கொள்ளையும் சட்டவிரோத செங்கல் சூளைகளும் யானை வழித்தடத்தில் அமைந்துள்ள சட்டவிரோத ஆக்கிரமிப்பு கட்டிடங்களே ஆகும் கோவை மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரப் பகுதிகளான ஆலந்துரை தொண்டாமத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் ஐந்து லட்சம் கனமீட்டர் கனிமவெள்ள கொள்ளை நடந்துள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற கிளை சமீபத்தில் கண்டனம் தெரிவித்து தற்போது இதற்காக சிறப்பு புலனாய்வு குழுவை ஏற்படுத்தி உள்ளதை சுட்டிக்காட்டி இதன் மறுபுறமான தடாகம் பள்ளத்தாக்கு பகுதியில் மட்டும் சுமார் நான்காயிரத்து ஐநூறு ஏக்கரில் கனிம வளம் சுரண்டப்பட்டு உள்ளதாக ஆட்சியருக்கு கவனத்திற்கு கொண்டு வர விரும்புவதாகவும் கூடலூர் கட்டாஞ்சி பகுதியில் சுமார் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் மலை அடிவாரத்தில் கனிமவெள்ள கொள்ளை நடப்பதை புகைப்பட ஆதாரத்துடன் மாவட்ட நிர்வாகத்திடம் கொடுத்து சில நாட்களிலேயே மீண்டும் அங்கு கனிமவள்ள கொள்ளை நடந்ததையும் சமீபத்தில் குருந்தமலை முருகன் கோவிலுக்கு சொந்தமான கோவில் நிலத்தில் கிராவல் வன் திருடப்பட்டதையும் எங்கெல்லாம் கனிமவெள்ள கொள்ளை நடந்துள்ளதோ அதற்கு அருகாமையில்தான் காட்டு யானைகளின் வருகை அதிகரித்து வருவதை மாவட்ட நிர்வாகம் கணக்கில் கொள்ள வேண்டும் என்றும் யானை மனித மோதலுக்கு நிரந்தர தீர்வு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் காடுகளை மேம்படுத்துதல் மீண்டும் காடு வளர்க்க வேண்டும் என்றும் கோவையில் உள்ள தொழில்துறையினர் ஐடி நிறுவனங்கள் உள்ள பல முன்னணி தொழிலதிபர்கள் இயங்கு உள்ளனர் இவர்களின் பங்களிப்புடன் சிஎஸ்ஆர் ஃபண்ட் உதவியுடன் காடுகளை மறு உருவாக்கம் செய்து விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும் காடு வளர்ப்பதன் மூலம் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வினை ஏற்படுத்த முடியும் இதனை செயல்படுத்த மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுவதாகவும் அந்த மனுவில் கூறியுள்ளனர் வணக்கம் நான் பாமகவிலிருந்து கோவை ராஜ் மற்றும் கோவை ரமேஷ் அவர்கள் சமீப காலமாக கோவையில் யானை மனித மோதல் மிக அதிகமாக நடக்கிறது கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் இதை வலியுறுத்தி கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம் அதுவும் கடந்த மூன்று மாதத்தில் யானை மனித மோதல் உச்சத்தில் அடைந்திருக்கிறது அதிலும் குறிப்பாக இந்தியாவிலேயே கோவை மாவட்டம்தான் யானை மனித மோதலில் முதலிடம் வகிக்கிறது இதற்கு முழு முதற் காரணங்களும் அதற்கான தீர்வுகளையும் சொல்வதற்காக இந்த ஆட்சியரிடம் மனு கொடுப்பதற்காக நாங்கள் வந்துள்ளோம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னென்னா வனத்துறை யானை வழித்தட வரைவு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கு அதில் வந்து நாற்பத்தி ரெண்டு யானை வழித்தடங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதுலேயும் ஒம்பது யானை வழித்தடம் கோவை மாவட்டத்துக்குள்ளேயே வருது அந்த ஒன்பதில் இருக்கிற டிஸ்டபன்ஸ் தான் இன்றைக்கி யானை வந்து இவ்வளவு எங்கே பார்த்தாலும் யானைகள் மனிதர்கள் இறப்புங்கிறது மிக அதிகமாக வந்துட்டு காரணம் அந்த வரவேறிக்கையை செயல்படுத்தாமல் இருக்கிறது காரணம் அந்த வரவேறிக்கையை உடனடியாக அரசீர்தலில் வெளியிட வேண்டும் என்பது எங்களுடைய முதன்மை கோரிக்கையாக வைக்கிறோம் மேலும் இந்த வழித்தடத்தில் உள்ள எல்லா விதமான கட்டிடங்களாகட்டும் கல்வி நிறுவனங்களாகட்டும் இன்ஸ்டிடியூஷன் எந்த இன்ஸ்டியூஷனாக இருந்தாலும் இதில் பாகுபாடு காட்டக்கூடாது யானை வழித்தடந்தானேன்னு சொல்லி இது மிக பெரும் பணக்காரர்களுக்கு சாதகமான நிலையை நம்ம கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யானை மனித மோதலில் மிக பலியாவது பார்த்திங்கன்னா மிக பரமை ஏழையாக இருக்கிறவங்க தான் அந்த மலையடி வர கிராமங்களில் வசிக்கிறவங்களா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் ஸோ அந்த யானை வழித்தடத்தில் இருக்கிற எல்லா விதமான கட்டிடங்கள் கல்வி நிறுவனங்களாகட்டும் ஆசிரமங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னு சொன்னால் இன்க்ளூடிங் பாரதியார் யூனிவர்சிட்டி வரைக்குமே வந்து யானை வழித்தடத்தில் தான் அமைஞ்சிருக்குங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது அதே மாதிரி ஹைகோர்ட்டில் ஒம்பது வருஷமாக கேஸ் போயிட்டுருக்கு சீமை கொன்றை மரங்களை வந்து அகற்றணும்னு சொல்லிட்டு யானைக்கு இருக்கிற தாவரங்கள் காட்டுப்பகுதியில் சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது அதோடைய தீவனங்கள் இல்லாததுனால தான் தீவனங்களை தேடிட்டு அது திரும்ப திரும்ப ஊருக்குள்ளே வந்துட்டுருக்கு சீமை கொன்றை மரங்கிறது ஒரு விஷ கிருமி மாதிரி அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை கம்ப்ளீட்டுமே பரவிட்டு வருது அது வந்து யானை வாழ்விடத்திற்கான யானைகளுடைய தாவரங்கள் முழு முழுவதையுமே அரிச்சிட்டு தான் வந்து அது இது பண்ணுறது ஹைகோர்ட் எவ்வளவோ ஆர்டர் போட்டுச்சு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு அதில் மெத்தனம் காட்டி வருவது வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயங்கள் ஆகுது அது இல்லாமல் யானை வழித்தடத்தில் கம்பி வேலிகள் அகற்றப்பட வேண்டும் அதே டைம் பார்த்திங்கன்னா அதே மனிதர்களுக்கும் அதே சேஃப்டி கொடுக்கணும் யானை புக முடியாத அளவுக்கு இருக்கிற கம்பி வேலிகள் இரும்பு கம்பி வேலிகள் வந்து அமைக்கப்படணும் ஏன்னா மனிதர்களுடைய பாதுகாப்பு நமக்கு இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது ஸ்மார்ட் சிட்டிக்கு வேண்டி நம்ம எவ்வளவோ செலவு பண்ணிட்டு வரோம் ஸ்மார்ட் சிட்டிங்கிறது வந்து பணக்காரர்களுக்கு மட்டும் உரியதாங்கிறது இங்கே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது எங்கெங்கே பணக்காரர்களுடைய வாழ்விடங்கள் இருக்கிறதோ அங்கே மட்டும்தான் ஸ்மார்ட் சிட்டியை வந்து டெவலப் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க ஸ்மார்ட் சிட்டி டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து ஏழைகளுக்கும் போய் சேரணும் யானைகள் புக முடியாத அளவுக்கு கம்பி வேலி அந்த யானை வழித்தடங்களில் அமைக்கணுங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக வைக்கிறோம் அதை மீறி நடக்கிற கனிம வளக்கொள்ளை கனிம வள கொள்ளைய பொறுத்தளவு தமிழ்நாடு முழுக்கும் கனிம வள கொள்ளை மிகப்பெரிய அளவில் இருக்கு சமீபத்தில் இருந்த ஜெகபர் அலி அவருடைய மரணமே இதுக்கு சாட்சியா இருக்கு இங்கேயும் சமூக ஆர்வலர்களுடைய மிகப்பெரிய முன்னெடுப்பு காரணமாகத்தான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஹைகோர்ட்ல வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவா மாத்திட்டு ஹைகோர்ட்டை சொல்லியிருக்கு அதுக்கும் தொண்டாமுத்தூர் ஆலந்துறையில் மட்டும் சொல்லியிருக்காங்க அஞ்சு லட்சம் கன மீட்டர் வந்து மண் திருடப்பட்டிருக்குன்னு அவங்க வந்து இனியும் இந்த சைடு பெரியநாயக்கம்பாளையம் கணக்கெடுக்கப்படவே இல்லை சமூக ஆர்வலர்களின் கூற்றுப்படி மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் வந்து பால்பட்டு கிடைக்கிறது சமீபத்தில் கட்டாஞ்சியில் கனிம வளம் எடுக்கிறது நாங்கள் ஆதாரத்தோட மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட முன்னெடுத்தோம் இந்த இடத்துல வந்து நாற்பது அடியிலிருந்து நூற்றி இருபது அடி தோண்டியிருக்காங்க ஒரு யானை வந்து எப்படி இறங்க வழங்க முடியுங்கிற அளவுக்கு நம்ம சொல்லியிருந்தோம் ஆனால் பெட்டிஷன் கொடுத்து இருபது நாளில் திருப்பியும் அதே இடத்துல மண்ணு தோண்டிட்டு இருக்கிறது அப்படியே வீடியோ எடுத்து நான் கலெக்டருக்கு டைரக்டாக அனுப்பிச்சேன் இங்கே பாருங்கள் என்ன நடந்துட்டு இருக்குன்னு அதையும் மீறி சமூக சமீபத்தில் வந்து குறுந்தமலையில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சொந்தமான இடத்துல உங்களுக்கு மண் எடுக்கிறத பார்த்துருப்பீங்க ஸோ இந்த கனிம வள திருட்டுங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்குது அது உடனடியாக அகற்றப்படணும் அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை அதே டைம் சமூக போராளிகளுக்கு இந்த விஷயத்தை முன்னெடுத்த போராளிகளுக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பாதுகாப்பு கொடுக்கணும் இனி ஒரு கனிமவளத்துக்கு எதிரான போராட போராடுறவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்குது அந்த நிலை மாற்றப்படணும் அவங்க எல்லாத்துக்குமே அவங்களுடைய பேரெல்லாம் இருக்குங்களா சொல்லுங்கள் சார் கடைசியாக ஒரு விஷயம் இதை மீறி நம்ம வந்து கோயம்புத்தூரில் எவ்வளவோ வந்து ஐடி நிறுவனங்கள் இருக்குது மிகப்பெரிய தொழிலதிபர்கள் கோயம்புத்தூரில் தான் இருக்கு அப்போது காடுகளுக்கும் மனிதர்களுக்குமான இடைவெளி தான் வந்து இந்த யானை மனித மோதலுக்கு மிக முக்கிய காரணமாக அந்த இடைவெளியை குறைக்கணும்னா எவ்வளவோ மரம் நம்ம ரோட்டில் நடுறோம் நிழலுக்குன்னு நம்ம நடுறோம் இன்றைக்கி முந்நூறு ஐடி கம்பெனியோட சிஎஸ்ஆர் ஃபண்ட் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு கம்பெனிக்கும் இரநூறு கோடியிலேருந்து முந்நூறு கோடி அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க மிகப்பெரிய தொழிலதிபர்கள் இங்கே தான் இருக்காங்க அவங்களுடைய ஒத்துழைப்புடன் இங்கே வந்து காடு வளர்ப்பு திட்டம் செயல்படுத்தணும் எங்கள் கனிம வளக்கொல்லை கொள்ளை நடந்திருக்கோ அந்த இடத்துல எல்லாமே காடுகளை மறு உருவாக்கம் செய்யணும் கனிம கொள்ளையில தோண்டப்பட்ட இடங்களில் வெயில் காலம் வரப்போகுது யானைகளுடைய போக்கு அதிகமாகும் ஊருக்குள் வரது அதிகமாகும் தண்ணீர் அதுக்கு ஒரு நாளைக்கு வந்து நூற்றம்பது கிலோ உணவு வேணும் இருநூறு லிட்டர் தண்ணி வேணும் அந்த தண்ணிக்கு வேண்டியது அது உள்ள வந்துகிட்டே இருக்கு தொட்டிகள் வலசை பாதைகளை டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறேன் நன்றி